வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். தமிழுக்காக அறிஞர்கள், தமிழ் அறிஞர்கள், தமிழர்கள், தமிழ் அல்லாத வெளிநாட்டு வீரமாமுனிவர், ராபர்ட் தி நோபலி, கால்டுவெல், இவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கால்டுவெல் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, அவர் தான் வந்து பார்த்தோம்னா ஜி போப், திராவிட மொழியின் ஒப்பிலக்கணம் வந்து கால்டுவெல் எழுதியிருப்பாப்புல. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் என்று கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் கீழே. அதே மாதிரி திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தா யார் என்று கமெண்ட் பண்ணுங்கள். எந்த வருஷம் யார் மொழிபெயர்த்தா அப்படின்றத நண்பர்களே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான கொஸ்டின் இது வந்து அவர்களை பற்றியான தகவல்கள் அடங்கியது தான் இது. புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. முக்கியமான தகவல்கள் அடங்கிய தொகுப்புகள் எல்லாமே பிடிஎஃப் வந்து நம்ம டெலகிராமில் இருக்குது. அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும் என்பதில் உறுதி சொல்லலாம். உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி நீங்கள் பண்ணலாம் சொல்லி கைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். tnpscக்கு உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறையா தந்துக்கிட்டு இருக்கோம். தினமும் லைவ் கிளாஸ் போய்கிட்டு இருக்குது. ஸோ புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நாங்கள் போடுற புதிய வீடியோக்கள், புதிய தகவல் அடங்கிய பிடிஎஃப் எல்லாமே வந்து டெலகிராமில் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டுமில் வந்து பாரதியார், பாரதிதாசன், நாம் தமிழின் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர், தமிழின் இரண்டாவது அரசவை கவிஞர் கண்ணதாசன், பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி, பகுத்தறிவு கவிஞர் வந்து பாரதிதாசன், பகுத்தறிவு செம்மல் வந்து அம்பேத்கர், பகுத்தறிவு பகலவன் வந்து பெரியார், பகுத்தறிவுன்ற இயக்கத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுயமரியாதை இயக்கம், பகுத்தறிவு இயக்கம்னா பெரியார். இந்த மாதிரி அனைத்து தமிழுக்காக கொண்டு வந்த பெரியாராக இருக்கட்டும். பெரியார் வந்து தமிழில் வந்து வீரமாமுனிவருக்கு அப்புறம் அயோத்திதாச பண்டிதர், அயோத்திதாச பண்டிதருக்கு அப்புறம் பெரியார் வந்து எழுத்து சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு 1978 வாக்கில். அப்புறம் வந்து தமிழ்நாட்டோட பாரதியார் கொண்டு வந்த பாடல்கள், தமிழை ஆதித்தாயே வாழ்க, அதுக்கப்புறம் வந்து 30 கோடி முகமுடையாள், தமிழை எண்ணுயிர் என்பேன் கண்டீர், இந்த மாதிரி தமிழ் சம்மந்தமான பாடல் வரிகள் கொண்டு வந்தது பாரதியார் கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் பாரதிதாசன் பற்றியான தகவல்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, நாஞ்சில் நாட்டு கவிஞர் சிவதாணு பிள்ளைக்கு மாதிலட்சுமி அவங்களோட அம்மா அப்பா பேர், அவர் கொண்டு வந்த முக்கியமான பாடல் வரிகள், அவர் எழுதிய நூல்கள், அவருடைய நண்பர்கள், திராவிட கவிஞர், திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன், தம் இறப்பிற்கு பின்னாடி எந்த விதமான சமய சடங்குகள் வேணாம் சொன்னவர் முடியரசன், வாணிதாசன், தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவன் என்று அழைக்கப்பட்டவர் வந்து பாரதிதாசன். அதே மாதிரி புதுமை கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் வாணிதாசன். கவிஞர் யாருன்னா தமிழ்நாடு வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்பட்ட வாணிதாசன், தமிழ்நாட்டின் தாகூர் வந்து வாணிதாசன். சுரதா பொறுத்த வரைக்கும் இலக்கண பெரும் புலவர் என்று சீர்காழி அருணாச்சல தேசிகர் இந்த மாதிரி நிறைய பட்டப்பெயர்கள் அடங்கியது. கண்ணதாசனை பொறுத்த வரைக்கும் வணங்காமுடி, கமகப்பிரியன் என்று அழைக்கப்பட்டவர். ரொம்ப முக்கியமான தகவல்கள் நண்பர்கள். எல்லாமே எல்லா விஷயங்களும் இதில் இருக்குது. எல்லாமே ரொம்ப அரியதான தகவல்கள் தேடி தேடி இருக்குது நண்பர்களே. அருமையான தகவல்களாக இருக்குது. இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து நல்லபடியாக 1க்கு 2 தடவை நல்லபடியாக வாசிச்சு விட்டுட்டு நீங்கள் எக்ஸாம் போயிட்டாலும் நீங்கள் ஈஸியாக அடிச்சிடலாம். மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லியிருக்காரு. ஜீவானந்தம் வந்து இவர் வந்து சொல்லியிருக்காப்புல. ஜீவானந்தோட இயற்பெயர் வந்து சொரிமுத்து.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா எனது வலது கை என என்று பாரதிதாசனால் புகழப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை தான் பாராட்டியிருப்பார். அவர் பேட்டை நான் கோட்டை, ஓகேங்களா? அவர் கோட்டை நான் பேட்டைன்னு சொல்லியிருப்பாங்க. நீ மீண்டும் தோன்றிய பாரதியார்னு சொல்லி ஜீவானந்தம் சொல்லியிருப்பாப்புல. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மருதகாசி, புதுக்கவிதை தோற்றம் வளர்ச்சியும் வந்து வள்ளிக்கண்ணன் எழுதியிருப்பாப்புல. நான் பிச்சமூர்த்தி புதுக்கவிதையின் பிதாமகன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து சிசு செல்லப்பா சுதந்திர தாகம் சிசு செல்லப்பா சாகித்ய அகாடமி, தருமு சிவராமு திரிகோணமலை இலங்கையில் பிறந்த பசுவையா, இயற்பெயர் வந்து சுந்தர ராமசாமி, ரா மீனாட்சி தேனிகாரங்க. ஓகேங்களா? செப்பி பாலசுப்ரமணியம் வந்து ஆத்தூர் பொள்ளாச்சி, பிறந்த வருடம், பிறந்த நாட்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பட்டப்பேர், அவர் எழுதிய நூல்கள், சாகித்ய அகாடமி விருது வாங்கினது, ஈரோடு தமிழ் வணக்கம் வல்லும் ஈரோடு தமிழ் நண்பன், கவிக்கோ அப்துல் ரஹ்மான், தமிழரசன் பாரதிதாசன், இந்த மாதிரி எல்லாம் கல்யாண்ஜி, ரொம்ப முக்கியமான தகவல் அடங்கியது இந்த பிடிஎஃப்ல இருக்குது நண்பர்களே. இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா தேவதேவன் ஏகப்பட்ட பிடிஎஃப் இது, ஏகப்பட்ட தமிழ் கவிஞர்கள் அவங்க எழுதிய கடித இலக்கியம், ஆனந்தரங்கர் அனுப்பு, இந்தியாவின் பெப்பிஸு, இசைக்கலை, ஓவியக்கலை, பம்மல் சம்பந்தனார், தமிழ் நாடக பேராசிரியர் பரிதிமாற் கலைஞர், தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள், தமிழ் நாடக தந்தை பம்மல் சம்பந்தனார், காசி விஸ்வநாதன் டம்பச்சாரி விலாசம், இசைக்கலை, ஓகேங்களா? தமிழின் சங்கீத மும்மூர்த்திகள் என்று அழைக்கப்பட்ட மாரிமுத்தாம் பிள்ளை, ஓகேங்களா? சீர்காழி முத்துத்தாண்டவர், அருணாச்சல கவிராயர், இவங்களாம் சங்கீத மும்மூர்த்திகள் இருக்காங்க. அருணாச்சல கவிராயர், சீர்காழி முத்துத்தாண்டவர், மாரிமுத்தாம் பிள்ளை, தமிழிசையின் கலைக்களஞ்சியம் என்று அழைக்கப்படுவர் வீபா கா சுந்தரம். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான தகவல்கள் அடங்கியது நண்பர்களே. இதை வந்து புதிய நண்பர்கள் வந்திருந்தீங்கன்னா டெலகிராமில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். மேலும் புதிய நண்பர்கள் வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகேங்களா? இது வந்து ஒரு அரிய தகவல்கள் அடங்கியது. எல்லாமே ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் வந்து அடங்கியிருக்கு. உணவு பற்றி சொல்லியிருக்காங்க, ஓவியக்கலை, இசைக்கலை, நாடகக்கலை, பேச்சுக்கலை, எழுத்துக்கலை எல்லாமே இதில் வந்துடுது. நான் மொழியை பற்றி வந்துடுது. தென் திராவிட மொழி, நடுத்திராவிட மொழி, ராபி சேதுப்பிள்ளை, சொல்லின் செல்வர், சொல்லின் செல்வன் வந்து யாருன்னு சொல்லுங்கள், சொல்லின் செல்வர் வந்து யார், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா சிலம்பு செல்வர் யார், செந்தமிழ் செல்வர் யார், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு உங்கள் நண்பரே லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.